செலவின விடயம் ஒன்றுக்காக மேற்கொள்ளப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடு அவ்வருடத்தினுள் செலவு செய்வதற்கு போதுமானதாக இல்லை என காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வேறு செலவின விடயத்திலிருந்து நிதி ஒதுக்கீட்டினை பெற்றுக் கொள்வதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கின்ற நிதி ஒழுங்கு விதி எது? அதாவது சின்ன ஒரு விஷயம்தான், கேள்வி பெரிது. ஆனால் இது இந்த முறை மத்திய அரசாங்கத்துக்கு இடம்பெற்ற அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்காக நடைபெற்ற பரீட்சை வினாத்தாளில் உள்ள ஒரு கேள்வி. அதை நான் ரிப்பீட் பண்ற நோக்கம் என்னன்னு சொன்னா, நிறைய பேர் இந்த கேள்விக்கு சுமார் 100க்கு 80% மாணாக்கள் விடப்பிள்ளை எழுதின. கேட்ட கேள்வியை விட்டுட்டு அதுக்கு வகை மாற்றம் என்றும் வீரமன் நடைமுறை என்றும் இப்படித்தான் விடை எழுதினாங்களே தவிர, அங்க கேட்ட கேள்வி அவ்வாறாக செலவின விடயம் ஒன்றிற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள நிதி ஒதுக்கீடு அவ்வருடத்தினுள், அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க, அவ்வருடத்தினுள் அண்டர்லைன் பண்ணிக்கொள்ளுங்க, ஏனென்றா பிறகு சொல்றேன், அவ்வருடத்தினுள் செலவு செய்வதற்கு போதுமானதாக இல்லை என காணப்படுகின்ற சந்தர்ப்பத்தில், கண்டிஷன், அவ்வருடத்தினுள் செலவு செய்வதற்கு போதுமானதாக இல்லை என கருதப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் வேறு செலவின விடயத்தில் இருந்து ஒதுக்கீட்டினை பெற்றுக் கொள்வதற்காக, வேறு செலவின விடயத்தில் இருந்து ஒதுக்கீட்டை பெற்றுக் கொள்வதென்றால் வகை மாற்றம். நாங்க அதை பற்றி நான் முன்ன அந்த பிரதர் கேட்டிடத்தையும் சொன்ன அதை பற்றி விரிவாக கதைக்க போறோம்ன்றதாலே நிறைய விடயங்களை விரிவாக கதைக்க போல ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப கதைக்கப்படா என்பதனால அந்த கேள்வி வருகின்ற போது இரண்டாம் வினா பத்திரத்தில் அது வந்து சேரும். அப்ப நான் அதை பற்றி விரிவாக கதைச்சு கொள்வேன். ரைட். அப்படியான ஒரு வகை மாற்றத்தை செய்து கொள்வதற்கு அதிகாரம் வழங்குகின்ற நிதி ஒழுங்கு விதி எது? இப்ப விட எந்த ஒரு விஷயமாவும் இருக்கப்பட கேள்வியை சரியா புரியுங்க. நிதி ஒழுங்கு விதி எது? நம்பரை கேட்க, FR நம்பரை கேட்க. அப்ப நாம அங்க நிதி ஒழுங்கு விதியைத்தான் சொல்லணுமே தவிர வேறு எதையும் சொல்லிடப்படாது. எனவே நமக்கு தெரிய வேணும், ஒரு குறிப்பிட்ட செலவு விடயத்துக்கு என ஒதுக்கப்படுகின்ற ஒதுக்கீடு அந்த குறிப்பிட்ட செலவு விடயத்தை செய்வதற்கு போதுமானதாக இல்லாத போது, செலவு விடயங்களை செய்வதற்கு போதுமானதாக இல்லாத போது பிரயாண செலவு, சம்பளம், சம்பளம் கொடுக்கறதுக்கு நமக்கு தந்த ஒதுக்கீடு போதாது, நொட்டுண்டு தேவை. பிரயாண செலவுக்கு எடுத்து நாம வச்சுக்கு தந்திரிக்க ஒதுக்கம் செலவு செஞ்ச பிறகு இவ்வளவு மிச்சமாக இருக்கு, மீதமாக இருக்கு. இதுக்கு பெயர் சேமிப்பு. தேவையில்லை செலவு செய்வதற்கு. இது தேவைப்படுது, இதுக்கு பேர் பற்றாக்குறை.
இது நமக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கீடு, அதுக்கு மேலதிகமாக தேவைப்படுது. இது நமக்கு வழங்கப்பட்ட ஒதுக்கீடு, ஆனா இவ்வளவும் போதும் செலவு செய்து மேலதிகம். இதை சொல்றது சேமிப்பு. இந்த சேமிப்பை இந்த பற்றாக்குறைக்கு மாற்றுதல் வகை மாற்றம் என்று சொல்லுவோம். வகை மாற்றம் என்று சொல்லுவோம். வகை மாற்றத்துக்குரிய ஆங்கில சொல் வீரமென் என்று தமிழ்ல போட்டாங்க. வயமென், வயமென் என்ற ஆங்கில சொல்ல வீரமென் என்று ஆக்கி கொண்டாங்க. அப்ப ரெண்டும் ஒன்றுதான். வீரமென் என்பது ஆங்கிலத்தை நேரடியாக மொழி மாற்றம் செய்வது வீரமென் நடைமுறை அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த கேள்விக்கு நிறைய பேர் எழுதின விடை என்னென்றால் வகை மாற்றம், வீரமென் நடைமுறை, இதைத்தான் எழுதினாங்களே தவிர கேட்ட கேள்வி நிதி ஒழுங்கு விதி எது? அப்ப நாங்க விடை எழுதணும், நிதி ஒழுங்கு விதி நிதி பிரமாணம் 66 என்ற விடைதான் நாங்க எழுத போறோம். நிதி பிரமாணம் 66 என்கின்ற இலக்கம் தான் கொடுக்க வேணுமே தவிர வேறு எந்த ஒரு விடயத்தையும் நாங்க இங்க சொல்லிடப்படாது. இதுல அண்டர்லைன் பண்ண சொன்ன ஒரு முக்கியமான செய்தி நிதி ஆண்டினுள் என்கின்ற விஷயம். ஏன் அண்டர்லைன் பண்ண சொன்னேன் என்றால், நிதி ஆண்டு முடிவடைந்த பிறகு என்று வந்தார், நிதி ஆண்டு முடிவடைந்த பிறகு அப்படி ஒரு நிகழ்வு வந்தால் அதுக்கு விட நிதி பிரமாணம் 69 என்பதாக இருக்கும். நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நிதியாண்டிற்குள் நாங்க இத்தகைய மேலதிகமாக ஒரு தொகை தேவைப்படுகின்ற பொழுது சேமிப்பை மாற்றுகின்ற விடயத்துக்கு பேர் சொல்லுவோம் வகை மாற்றம். அப்படியான ஒரு விடயம் செய்யாமல் செலவு மேலதிகமாக போயிருந்தால் அதுக்கு பேர் சொல்லுவோம் அதிகாரம் அளிக்கப்படாத மிகை செலவு அப்படி என்று கண்டு அதை தீர்வு செய்வதற்கு நிதி பிரமாணம் 69 கீழ் நடவடிக்கை எடுப்போம். எனவே நிதியாண்டினுள் இத்தகைய விடயத்தை செய்கிறதை பற்றி கதைப்பது நிதி பிரமாணம் 66. நிதியாண்டு முடிவடைந்த பிறகு அப்படியான விடயங்களை சீராக்குவதற்கு எடுக்கும் நடவடிக்கையை பற்றி கதைப்பது 69. எனவே இங்க கேட்ட கேள்வி அவ்வருடத்தினுள் என்கின்ற விடயமாக இருப்பதனாலே நாங்க விடை எழுத போறோம் நிதி பிரமாணம் 69 என்பது விடை. இப்ப நான் அதோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்தை இங்க சொல்லியாக வேணும். அதுதான் வகை மாற்றத்தின் வகைகளும், வகை மாற்றம் அதனுடைய வகைகளும் அதற்கான அதிகாரிகளும்.
இதை பற்றி FR 66 சொல்ற அந்த விடயத்தை நாம் இந்த இடத்துல ஞாபகப்படுத்த போறேன். எப்பெல்லாம் வகை மாற்ற முடியும், எப்பெல்லாம் முடியாது, ரெண்டாவது மொழியுள்ள வருது, நாம் அதை பற்றி பார்த்தோம். இப்ப ஒரு வகை மாற்றம் என்கின்ற நிதி பிரமாணம் 66 4 வகையான வகை மாற்றங்களை பற்றி சொல்லுது. அந்த 4க்கும் 6 அதிகாரிகள் என்பதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேணும். அது ஒன் வேர்ட் ஆன்சராகவோ அல்லது ரெண்டாகவோ மூன்றாகவோ நான்காகவோ வரக்கூடிய எந்த கேள்விக்கும் அதுக்கு நீங்க தயாராகி இருக்க வேணும். அதுதான் வகை மாற்றத்தினுடைய முதலாவது வகை, நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையிலான வகை மாற்றம். வகை மாற்றத்தை நாங்க 4 வகையாக சொல்ல போறோம். ஒன்று சொல்லியிருக்கோம், நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையிலான வகை மாற்றம் அப்படின்னு நாங்க சொல்ல போறோம். அதுக்கு 6 அதிகாரி என்பதை பற்றியும் கதைக்க போறோம். இந்த நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில வகை மாற்றம் செய்வதற்குரிய முழு அதிகாரமும் திரைசேரியினுடைய செயலாளரை சார்ந்தது. திரைசேரியின் செயலாளர், திரைசேரியினுடைய செயலாளருக்கு மாத்திரம்தான் இத்தகைய நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில வகை மாற்றம் செய்வதற்குரிய அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருக்குது. எனவே மிக கவனம், திரைசேரியினுடைய செயலாளர் என்ற இடத்தில அது அல்லாமல் பிரதி செயலாளர் என்று கீழே சொல்ல வருகின்ற விடயங்களை நீங்க விடையா கொடுத்தால் சில வேளையில சில இடங்களுக்கு மிக பொருத்தமான விடையை நீங்க கொடுத்தாக வேணும். எனவே திரைசேரியினுடைய செயலாளர் அல்லது திரைசேரியினுடைய பிரதி செயலாளர் இந்த மூலதன செலவுகளை இந்த நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையிலான வகை மாற்றத்தை செய்வதற்குரிய அதிகாரியாக மாறுவார். திரைசேரியின் செயலாளர் அல்லது திரைசேரியின் பிரதி செயலாளர், திரைசேரியின் பிரதி செயலாளர் அவர்தான் நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில வகை மாற்றம் செய்வதற்குரிய அதிகாரியாக தொழிற்படுவார். அப்ப நாங்க வகை மாற்றத்தினுடைய வகைகளை முதல்ல விளங்க வேணும், அதற்குரிய அதிகாரிகள் யார் என்பதை தெரிஞ்சிருக்கணும். இரண்டாவது நாம் சொல்ல போறோம் கருத்திட்டங்களுக்கு இடையிலான வகை மாற்றம். கருத்திட்டங்களுக்கு இடையிலான வகை மாற்றம். கருத்திட்டங்களுக்கு இடையிலான வகை மாற்றம். இதுல இரண்டாக பிரிப்போம் நாம். ஒன்று மூலதன செலவு, அதற்கு திரைசேரியின் செயலாளர் அல்லது பிரதி செயலாளர் அவர் அதனுடைய அதிகாரியாக இருப்பார். இரண்டாவது மீண்டு வரும் செலவு, அதற்கும் திரைசேரியின் செயலாளர் அல்லது பிரதி செயலாளர் அல்லது அவரால் பெயர் குறிப்பிடப்படும் நபர் என்கின்ற விடயத்தை நாங்கள் சேர்த்துக் கொள்ளலாம். திரைசேரி செயலாளர் அல்லது பிரதி செயலாளர் அல்லது திரைசேரி செயலாளரால் பெயர் குறிப்பிடப்படுகின்ற நபர் அப்படி என்பதும் இருக்கிறார். இது மூன்றுக்கும் இங்கே மூல செலவாக மீண்டு வரும் செலவாக இருந்தால் அந்த ரெண்டு செலவுகளுக்கும் திரைசேரி செயலாளர். இங்க ஒரு விஷயத்தை விளங்கணும், நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில மீண்டு வரும் செலவுக்கு மட்டும்தான் நாம் என்ன சொன்னது, மீண்டு வரும் செலவுக்கு மட்டும். அங்க மூலதன செலவை நாங்க அதிகாரம் யாருக்குமே இல்லை மாற்றுவதற்கு. மூன்றாவது விடயம் செலவு விடய வகுப்புகளுக்கு இடையிலான செலவு விடய வகுப்புகளுக்கு இடையிலான வகை மாற்றம். செலவு விடய வகுப்புகளுக்கு இடையிலான வகை மாற்றம், அதையும் இரண்டாக உடைக்க போறோம். ஒன்று மூலதன செலவு, மற்றொன்று மீண்டு வரும் செலவு. மூலதன செலவாக இருந்தால் அது அவங்க தான், திரை சேர்ற செயலாளர் அல்லது திரை சேர்ற பிரதி செயலாளர் அல்லது திரைசேரி செயலாளரால் பெயர் குறிப்பிடப்படும் நபர். ஆனால் மீண்டு வரும் செலவாக இருந்தால் அமைச்சின் செயலாளர், அமைச்சின் செயலாளர், அதாவது பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தர், சீஃப் அக்கவுண்டிங் Officer, அவருக்கு இந்த செலவு விடயங்களுக்கு இடையிலான மீண்டு வரும் செலவுகளை வகை மாற்றுவதற்குரிய அதிகாரம் அமைச்சின் செயலாளருக்கு வழங்கப்பட்டது. நான்காவது செலவு விடய விவரங்களுக்கு இடையிலான வகை மாற்றம், செலவு விடய விபரங்களுக்கு இடையிலான வகை மாற்றம். இதை நாங்க இரண்டாக உடைச்சு கொள்ள போறோம். ஒன்று மூலதன செலவு, இரண்டு மீண்டு வரும் செலவு. மூலதன செலவுண்டா இவங்க தான் திரைசேர செயலாளர் அல்லது பிரதி செயலாளர் அல்லது அவரால் பெயர் குறிப்பிடப்படுகின்ற நபர். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் மூலதன செலவு, அதாவது நிகழ்ச்சி திட்டம் தவிர மற்ற எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் மூலதன செலவுகளை மாற்றுவதற்குரிய அதிகாரம் திரைசேரி செயலாளருக்கு மாத்திரம் இருக்குது. ஆனால் நிகழ்ச்சி திட்டத்திற்கு இடையில மூலதன செலவு என்பதை மாற்றவே முடியாது. அப்ப மீண்டு வரும் செலவுகளை மட்டுமே மாற்றிக்கொள்ளக்கூடிய அதிகாரம் திரைசேரி செயலாளருக்கு வழங்கப்படும். ஆனால் செலவு விடயங்களுக்கு இடையிலான வகை மாற்றம் ஒரு மீண்டு வரும் செலவாக இருந்த அமைச்சின் செயலாளராக இருப்பது போல செலவு விடய விபரம் அல்லது இனம் அல்லது உப இனம் அல்லது கட்டுப்பாட்டு இனம் என்றெல்லாம் சொல்றது சப் ஐட்டம். இது வந்து ஒப்ஜெக்ட், இது வந்து சப் ஐட்டம். உப இனங்களுக்கு இடையில, கட்டுப்படுத்தும் இனங்களுக்கு இடையில மீண்டு வரும் செலவுகளை மாற்றுகின்ற அதிகாரம் கணக்கீட்டு உத்தியோகத்தருக்கு இருக்குது. கணக்கீட்டு உத்தியோகத்தருக்கு இருக்குது. ஏஓ அக்கவுண்டிங் Officer, ஏஓண்டா Officer அட்மினிஸ்ட்ரேட்டிவ் Officer இல்ல, திணைக்கள தலைவர் ஏஓ கணக்கீட்டு உத்தியோகத்திற்கு வழங்கப்பட்டிருக்குது. இப்ப நாங்க கேட்ட கேள்வி அவ்வாறான சொல்லுக்கு நாங்க என்ன இலக்கம் பயன்படுத்துறோம்? நிதி ஒழுங்கு விதி எது? கேள்வியை சரியா புரியுங்க. நிதி ஒழுங்கு விதி எது? நிதி பிரமாணம் 66. எப்ப? நிதியாண்டினுள், நிதியாண்டு முடிவடைந்த பிறகு, நிதியாண்டு முடிவடைந்ததுக்கு பிறகென்றால் நிதி பிரமாணம் 69 என்பது விடையாக வரும். அப்படியான அந்த மாற்றங்களை நாங்க நான்கு வகைக்குள்ள கொண்டு வாரோம். ஒன்று, நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில மீண்டு வரும் செலவுகளை, கருத்திட்டங்களுக்கு இடையில மூலான செலவையும் மீண்டு வரும் செலவு, செலவு விடயங்களுக்கு இடையில மூலான செலவையும் மீண்டு வரும் செலவு, கட்டுப்படுத்தும் இனங்களுக்கு இடையில மூலான செலவையும் மீண்டு வரும் செலவு. எல்லா சந்தர்ப்பங்களிலும் மூலதன செலவை மாற்றிக்கொள்வதாக இருந்தால் நிகழ்ச்சி திட்டங்களுக்கு இடையில் தவிர அதன் போதெல்லாம் நாங்க துறை சேர்ந்த செயலாளர் அல்லது பிரதி செயலாளர் அல்லது அவரால் பெயர் குறிப்பிடப்படுகின்ற நபரினுடைய அனுமதியை பெற வேணும். ஆனால் செலவு விடய வகுப்பொன்றுக்கு இடையில் மீண்டு வரும் செலவை மாற்றுவதற்கு பிரதான கணக்கீட்டு உத்தியோகத்தினுடைய அனுமதியையும் செலவு விடய விவரங்களுக்கு இடையில மாற்று, முதற் சொன்னேன் செலவு விடய வகுப்பு, பிறகு சொல்றேன் செலவு விடய விபரம் உபயினம், அந்த நிலைமைக்குள்ள மாற்றுவதற்கு திணைக்கள தலைவருக்கும் அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குது என்கின்ற செய்தியையும் மேலதிகமாக நீங்க புரிஞ்சு கொள்ள வேணும். எது கேட்கொண்டா கேட்டுக்கொள்ளலாம், அல்லது அடுத்த கேள்வியை நோக்கி நாங்கள் நகரப்போம்.
சார், வகை மாற்றம் வந்து FR 65 66 சொல்லி அப்படி ஏற்கனவே படிச்ச ஞாபகம். 65 கொடுக்கலாமா?
விட 66 வகை மாற்றம் தடுக்கப்பட்ட அனுமதிக்கப்படுகின்ற செலவு மாற்றம் சம்பந்தமாக கதைக்கிறது 65, விட வகை மாற்றம் சம்பந்தமாக கதைக்கிறது 66. நீங்க 66 தான் விடையா கொடுக்கும்.
சார், இந்த FR 46ன்றது
FR
46.
FR 46 என்ற இலக்கத்தில் FR கிடையாது. 41க்கு பிறகு 50 தான் வரும். 46 ஒன்று இல்லை. 41 உபகரண கொள்வனவு, 50 வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு திணைக்கள தலைவருக்குரிய கடமைகள். இந்த ரெண்டுக்கும் இடையில FRI கிடையாது. 41க்கும் 50க்கும் இடையில இலக்கத்திலே FRI கிடையாது. நம்பரை சொன்னா எனக்கு FR மனசுக்கு வந்துடும், கன்ஃபார்ம் ரெக்கார்டுமாக நம்பி நீங்க எடுத்து வச்சு புத்தகத்தை நான் சொல்றதெல்லாம் நீங்க பார்க்கலாம், தாராளம் கிடையாது. வேற எது அப்படி கேளுங்க. அதாவது கேள்விதான் ரெண்டு விஷயம். நாம் ஒருத்தருமே எல்லாமே தெரிஞ்சிட்டு வாரது இல்லை. எனக்கு தெரிஞ்ச விடயத்தை நான் உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கேன். எனக்கு தெரியாத எத்தனையோ விடயங்கள் உங்களுக்கு தெரிந்ததாக இருக்கும். அவற்றை நாம நாலேஜ் என்பது ஷேரிங் தான். தாராளமாக நீங்க கேட்டு கதைத்து படிக்கலாம், ஆர்கியூமெண்ட் பண்ணலாம், தாராளமா எல்லாம் செய்யலாம். ஆனா கடைசியா பொருந்தோணும் நானோ நீங்களோ சட்டத்தை சொல்லி இந்த சட்டத்தில் இருக்கேன்னு சொன்னா அதுக்கு பிறகு நம்மட ஈகோயிசத்தை தவிர்த்து அந்த கேள்விக்கு இதுதான் விடை என்ற விஷயத்தை நாங்க இந்த விஷயம் இல்லை, எல்லா இடங்களிலும் தான் ஒரு ஆதாரம் கிடைச்சிருமான்னா நாம் அதுக்கு பிறகு அதுல ஆர்கியூமெண்ட் இருக்கக்கூடாது. ஓகே, நாலாம் கேள்வியை நோக்கி நகருவோம். இடையில யாருக்கும் கேள்வி வந்தா கூட நீங்க கேட்டுக்கொள்ளலாம் தாராளம்.